உம்மை பதம்பணிந்து வணங்குகிறேன். இந்த விழா தமிழ்க்கூடல் விழா. இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா முனைவர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களே, இந்த இனிய விழாவிற்கு, தமிழ்க்கூடல் விழாவிற்கு இந்த எளிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி செல்வத்தை பற்றிய உயரிய விழுமங்களை விழுமியங்களை மாணவர்களுக்கு புரியும் வண்ணம் எடுத்துரைத்து அவர்களை நல்பழி நல்வழிப்படுத்த வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஐயா முனைவர் அரங்க கோபால் ஐயா அவர்களே, நம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியரும் ஆங்கிலத்துறை பேராசிரியரும் ஆகிய ஐயா பிரேம்நாத் ஐயா அவர்களே, மா ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இந்த இனிய மாலை வேளையில் உங்களுக்கெல்லாம் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்று நமக்கு வந்து ஒரு இனிய நாள். மாணவர்களை கேட்குதானே பேசுறது கேட்குதான்னு பின்னால? அப்ப நல்ல பிள்ளைங்களாம் கையெல்லாம் கட்டிங்க வைப்போம். கையெல்லாம் கட்டிக்கங்க. ம் நல்ல பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்வாங்க, நல்லா தள்ளி தள்ளி உட்காந்து கையெல்லாம் கட்டி அமைதியா இருப்பாங்க. சரியா? தள்ளி தள்ளி இருங்க வைப்போம். தள்ளி தள்ளி உட்காந்துங்க. இந்த முதல் வரிசையில இங்க நீங்க தள்ளி உட்காருங்க, கை கட்டுங்க. நம்ம வந்து இப்ப வந்து செவி செல்வம் செல்ல வந்திருக்கோம். காதுல மட்டும்தான் கேட்கணும். காதுல கேட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு செல்வத்தை நம்ம வந்து கிரகிக்க வந்திருக்கோம். அதனால அமைதியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? இப்ப வந்து இன்னும் ஒரு நாற்பது நிமிடங்கள். எத்தனை நிமிடங்கள்? ஒரு பாட வேலை தான். ஒரு பாட வேளையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த செல்வம் உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்க வாழ்க்கையை மாற்றி மாற்றி போடும். உங்களுடைய வாழ்க்கை மாறும், உயர்ந்த இடத்திற்கு செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பேச்சு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த உரையில குறிப்பெடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் பரிசு காத்திருக்கு. நீங்க குறிப்பு எத்தனை குறிப்பு எடுத்திருக்கீங்களோ அத்தனை குறிப்புலையும் இருந்து சிறந்த குறிப்புகளை தேர்ந்தெடுத்து அது விழா மலர்ல போடுவோம். நம்ம பள்ளியில உள்ள அந்த நாளிதழ் மாதிரி வரக்கூடிய மலர்ல நம்ம போட போட இருக்கிறோம். ஆனால் நீங்க இருக்கக்கூடிய குறிப்பு ரொம்ப முக்கியம்.
அதனால நீங்க விடுபட்டு போயினாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த கேமரா விடுபடாது. இந்த கண்காணிப்பு கேமரா வந்து அதை எல்லாம் நீ என்ன சேட்டை பண்ணாலும் பதிவு செஞ்சிடும். நீ குறிப்பெடுக்கிறதே அதுல பதிவு செஞ்சிருவாங்க. ஆனால் நான் ஒண்ணும் செய்யலைங்கயான்னு சொல்ல முடியாது. நீ தவறு செஞ்சாலும் அங்க பதிவு செய்யப்படும். நீ குறிப்பெடுத்து நல்ல விதமா நீ செஞ்சாலும் அதுவும் அங்க பதிவு செய்யப்படும். அங்க இருந்து நமக்காக அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய பேரூர்லேருந்து வரக்கூடிய அவர் பேராசிரியர், அவர் நமக்காக என்ன செய்யறாருன்னா அந்த பெரிய உதவியை அவர் தன்னார்வமா வந்திருக்கிறார். இங்க அவருடைய பேச்சை கேட்பதற்காக, பதிவு செய்வதற்காக, ஆவணப்படுத்துவதற்காக அவர் தன்னார்வத்தில் நம்ம போல ஒரு கேட்க வந்திருக்கக்கூடிய ஒரு எளிய அருமையான மனிதர். பாரதி சொல்வான், பாரதி சொல்வான், அன்னசத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஏழை ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். நீங்க வந்து சாப்பாடு நிறைய பேருக்கு போடலாம், அது புண்ணியம்தான். ஆனா அதை காட்டிலும் கோயில் கட்டலாம். கோயில் கட்டினீங்கன்னா அதை அதை காட்டிலும் புண்ணியம்தான். கோயில் கட்டுவதை காட்டிலும் சாப்பாடு போடுவதை காட்டிலும் ஏழை ஒருவருக்கு நீ எழுத்தறிவித்தால் அது புண்ணியம் கோடி சேரும். எங்க உள்ள எங்க உள்ள ஆசிரியர் பெருமக்கள் அந்த வேலையை செய்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு அந்த புண்ணியம் கோடி புண்ணியத்தை சேர்க்க வந்திருக்கக்கூடிய ஐயா முனைவர் அரங்க கோபாலனுடைய பேச்சை உங்களை போல நானும் கேட்பதற்கு தான் வந்திருக்கிறேன். புண்ணியம் கோடியை சேர்ப்பதற்காக தான் வந்திருக்கேன். அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த இனிய வேளையில் இங்கே வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர், நம் சிறப்பு விருந்தினர் மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு, இது ஜூன் மாதம் நடந்தக்கூடிய இந்த கூடல் விழா, ஜூன் போச்சு, ஆகஸ்ட் போச்சு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இப்ப ஜனவரி பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு. போன ஆண்டு நாலு விழா நடத்தினோம். இது முதல் விழா, முத்தான விழா, தமிழ்க்கூடல் விழா. என்ன விழா எழுதிருக்கீங்களா? நோட்ல எழுதிருக்கீங்களா? அதுல விழான்னு சேர்த்துக்குங்க. தமிழ்க்கூடல் மட்டும்தான் எழுதிருப்பீங்க, விழான்னு சேர்த்துக்குங்க. தமிழ்க்கூடல் விழா. இந்த விழாவில் வந்து சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வரவேற்கும் முகமாக பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் ஐயாவிடம் இந்த ஒலி வாங்கியை ஒப்படைக்கிறேன். ஐயா வாங்க.
இந்த இனிய பொன்னான அந்த மாலை பொழுதில் தமிழுக்கென்று உருவாக்கப்பட்ட இலக்கிய மன்றத்தின் சிறப்பு நிகழ்வாக தமிழ்க்கூடல் என்கிற மகத்தான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து கொண்டு நம்மிடையே செவி செல்வத்தை வாரி வழங்க இருக்கக்கூடிய இங்கே வந்திருக்கக்கூடிய சிபி ஐ ஏ எஸ் அகாடமியினுடைய இயக்குனர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரங்க கோபால் ஐயா அவர்களே மற்றும் அவருடன் பயணித்து தமிழ் ஆர்வலராக, இலக்கிய ஆர்வலராக இங்கே நம்முடைய இந்த தமிழ்க்கூடல் நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய ஜெயபால் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை அமைத்து ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய நம்முடைய தமிழாசிரியர் முனியாண்டி ஐயா அவர்களே, இந்த பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் ஆர் கே பிரேம்நாத் ஐயா அவர்களே, நம்முடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பயிற்சி ஆசிரியர்களே, எனது அருமை மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள், தமிழ் ஐயா அவர்கள் கடந்த ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு தமிழ்க்கூடல் நிகழ்ச்சியும் எவ்வாறு நடத்தப்பட்டன, எத்தனை கூட்டங்கள் நடத்தப்பட்டது, இந்த ஆண்டிலே அந்த நிகழ்வு இப்பொழுது எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு சில வார்த்தைகள் சொன்னார். கடந்த ஆண்டு ஒரு நான்கு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருந்தாலும் கூட அது ஸ்மார்ட் கிளாஸ் என்ற வகுப்பறையிலே வகுப்பறை அளவுக்கு மட்டும் அது நடந்தது. உங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய நிகழ்வாக நடத்த வேண்டும் என்று நினைத்து யாரை அழைப்பது என்று ஆலோசிக்கிற போது இந்தியாவினுடைய நிர்வாகத்தையே வகிக்கக்கூடிய ஐஏஎஸ் பொறுப்பிலே பணியமர்த்தக்கூடிய அந்த யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயார் செய்து அனுப்பக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையை உருவாக்கி கொண்டிருக்கிற சிபி ஐஏஎஸ் அகாடமியினுடைய இயக்குனர் அவர்களே எங்களுக்கு கிடைத்தார் என்பதில் நாங்கள் பெற்ற பேரு ஐயா, எங்களது பாக்கியம். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக இது அமைந்து விட்டது. உண்மையிலேயே நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஐயா அவர்களுடைய கல்வி நிலையை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இந்த பாய்ஸ் கொஞ்சம் பேசாம கவனிங்கப்பா, குறிப்பிடுங்க. ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு செய்தியும் குறிச்சு வச்சுக்கோங்க, சுருக்கமாக குறிச்சு வைங்க. இது கட்டுரை வடிவாக்கணும். காலையிலேயே வழிபாட்டு கூட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கட்டுரை எழுதுங்க, ஒரு பக்க அளவுக்கு ஒரு கட்டுரை எழுதி நீங்கள் நாளைக்கு கொண்டு வாங்க. அது வீட்டு பாடம். இந்த பேச்சு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இந்த நைன்த்து பாய்ஸ் சல சலன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஐயா அவர்கள் பேசும்போது பின் டிராப் சைலண்ட்ல இருக்கணும், புரியுதா? கவனிங்க. எம்ஏ இங்கிலீஷ் பன்னிரெண்டு ஆண்டு முடித்து மூணு ஆண்டு பட்டக்கல்வி முடிச்சு அதுக்கு பிறகு இரண்டு ஆண்டு முதுகலை எம்ஏ இங்கிலீஷ். அடுத்து எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல், தமிழ் அரசியல் அறிவு, அரசியல் விஞ்ஞானம். அடுத்தது சைக்காலஜி, எம்ஏ சைக்காலஜி, உளவியல். ஐயா அவர்கள் படித்தது வரிசையை சொல்றேன் பாருங்க, இதெல்லாம் குறிச்சு வைங்க. அடுத்தது எம்எட், கல்வியில முதுநிலை, முதுநிலை பட்டம் எம்எட். அடுத்தது எம்ஃபில், ஆய்வியல் அறிஞர் நிறைஞர், ஆய்வியல் நிறைஞர் எம்ஃபில், அதுவும் கல்வியில. அடுத்தது பிஹெச்டி, எஜுகேஷனல் பாலிசிஸ் என்ற தலைப்பில் பிஹெச்டி ஐயா அவர்கள் பெற்றிருக்கின்றார். இது அத்தனை பட்டங்களும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே அவர் பல்லாண்டு காலம் படித்து பெற்ற பட்டங்கள். பிஹெச்டி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காந்தி கிராம் பல்கலைக்கழகத்தில் காலம் சென்ற பேரறிஞர், காந்தியியல் பேரறிஞர் மார்க்கண்டன் அவர்களை நெறியாளராக கொண்டு அந்த பட்டத்தை பெற்றிருக்கின்றார்.
எவ்வளவு பெரிய கடல், கல்வி கடலை கடந்தவர். இவ்வளவு அரிய பேர் அறிஞரை இன்றைக்கு இந்த தமிழ்க்கூடல் ஒரு சொற்பொழிவாளராக, சிறப்பு அழைப்பாளராக பெற்றிருப்பதிலே இந்த பள்ளி பெருமை கொள்கிறது. நாங்கள் ஆசிரியர் பெருமக்கள் பெருமை கொள்கின்றோம். எங்களுடைய மாணவ கண்மணிகள் இதனால் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். ஐயா, அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. இங்கே நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய அரங்க கோபால் ஐயா அவர்களை நம்முடைய பள்ளி இரு கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வருக வருகவென்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதோடு உடன் வந்திருக்கக்கூடிய கருவூலத்துறையிலே பல்லாண்டு காலம் பணியாற்றி மிக தூய்மையாக பணியாற்றி இன்றைக்கும் சுறுசுறுப்பாக தேனியைப் போல உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஜெயபால் ஐயா அவர்களையும் நம்முடைய பள்ளியின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆசிரியர் பெருமக்களையும் பயிற்சி ஆசிரியர்களையும் மாணவ கண்மணிகள் அத்தனை பேரையும் உங்கள் அனைவரையும் தமிழ்க்கூடல் சார்பாக வரவேற்பதிலே இப்பள்ளி பெருமை அடைகின்றது, சிறப்படைகின்றது. நன்றி. இப்பொழுது நம்முடைய ஐயா அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் நிகழ்ச்சி.
அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து நம் பள்ளியின் சார்பாக தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். நல்லா கைதட்டலாமே. நல்லா காலையிலே சொன்னாங்கல்ல, ஒன்பதாப்புல யாரும் தட்ட மாட்டீங்க, கை தட்ட மாட்டீங்க, நல்லா தட்டுங்க. சரி, நாம அன்னார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பிரேமநாத் ஐயா அவர்கள் புத்தக பரிசு வழங்குகிறார்கள். இப்ப வந்து நீங்க வந்து ஒரு பதினைந்து நிமிடம் வந்து குறிப்பெடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்போம். அதுக்கு உங்கள் பரிசு இங்க இருக்கு. பேனா, மூன்று பேனாக்கள் இருக்கு. அது வந்து கேள்வி கேட்போம். அவங்க பேசணும்னா இடைவெளி விட்டு கேள்வி கேட்போம். இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் மூணு பக்கத்துக்கு அந்த கேள்வி அதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்க கவனமா குறிப்பெடுக்கணும். அந்த குறிப்பிலிருந்து தான் நான் கேட்பேன். சரியா? ஒரு பையனை வர சொல்லி அந்த குறிப்பிலிருந்து எடுத்து சொல்லுவோம். சரியா? சரி. இப்போது இந்த ஒலி வாங்கி ஐயாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஐயா வாங்க ஐயா, அன்போடு அழைக்கிறேங்க ஐயா.